அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இது வந்து எம் மலையடி குன்னத்தூர், உளுந்தூர்பேட்டை வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை பஞ்சமி தீர்த்தவாரி உற்சவ பூஜை இருக்குது, பெருமாள் பூஜை இருக்குது. இந்த குளம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குளத்தெல்லாம் க்ளீனாக தூர்வாரி ரெடி பண்ணிகிட்டே இருந்தாங்க. நான் ரெடி பண்ணிட்டு சுத்தம் பண்ணிட்டு க்ளீனாக வந்து தண்ணியெலாம் விட்டு சும்மா லைட்டு செட்டெல்லாம் சீரியஸ் செட்டெலாம் போட்டு சூப்பராக ஜோதிச்சு வச்சுக்கிறாங்க. அப்படியே இந்த வெள்ளிக்கிழமை சூப்பரான பூஜை நடக்க போது இந்த குளம் எப்படி இருக்குன்றதை நீங்கள் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை வீடியோ போடுவேன், பாருங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து இடம் இதானா காலியாக இருக்குது. இந்த பக்கம் ஐயனார் கோயில் இருக்குது, இந்த பக்கம் பக்கத்தில் ஏரி இருக்குது. இந்த பக்கம் அந்த குளத்தெல்லாம் வந்து ஒரு ஒரு ஏக்கருக்கு மேலே இருக்க அந்த குளம் வந்து அந்த குளத்தை சுத்தப்படுத்தி தூர்வாரிட்டு க்ளீன் பண்ணிட்டு க்ளீனாக தண்ணியில் விட்டாங்க, சீர் லைட்டாக போட்டாங்க. அந்த அலங்காரம் செட்டப்லாம் க்ளீனாக பண்ணிட்டுக்கிறாங்க. இந்த பூஜைக்கான வேலை நடந்துக்கிட்டே இருக்குது, லட்டு வேறு போட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. மிச்சம் அரை வேலை பாக்கி இருக்குது, நாளைக்கு ஃபுல்லாக முடிஞ்சிடும். அப்படியே வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பூஜை தாங்க. ஓகேங்களா? இந்த பூஜைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். பெருமாள் பூஜை பார்க்கக்கூடிய பூஜைகள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். குன்னத்தூர் சார்பாகவும் Ramajayam R kitchen best food சார்பாகவும் உங்களை குன்னத்தூருக்கு அழைக்கிறேன். வருக வருக என்று. ஓகேங்களா? அனைவரும் வாங்க, பூஜையை பாருங்கள். ரொம்ப நல்லது. இப்படி ஒரு பூஜைலாம் நம்ம பார்க்கணும், பார்க்கக்கூடிய இடங்கள் வேறு. ஓகேங்களா? விசேஷ பூஜைகள். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் வாங்க, பாருங்கள். கடவுளுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓகேங்களா? கோவிந்தா கோவிந்தா. பெருமாள் பூஜை வாங்க, எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். ஓகேங்களா? சீரியஸ் செட்லாம் போட்டு சூப்பராக வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? எம் மலையடி குன்னத்தூர், மா குன்னத்தூர்.